கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தர் இன்றைக்கும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதம் நூற்றி மூணு ரெண்டாவது வசனம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காக நாம் அவரை தினந்தோறும் நன்றி சொல்லுவோம், ஸ்தோத்திரிப்போம். அப்படியாக சமீபத்தில் ஒரு தமிழ்நாட்டில் ஒரு தலை சிறந்த ஒரு நடிகர், அவருக்கு திரைப்பட விருது வழங்குறாங்க டெல்லியில். திரைப்பட விருது அவர்களுக்கு வழங்கும்போது இவர் அங்கே அழைத்திருக்கிறாங்க தமிழ்நாட்டு நடிகரை. அவர் வந்து அவருக்கு என்ன விருது கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால், அங்கே பார்க்கும்போது தாதா சாகேப் பால்கே என்கிற ஒரு விருதை நம்ம இந்திய அரசாங்கம் சார்பில் அந்த திரைப்பட துறையினர் வழங்குகிறார்கள். அதை வழங்கும் போது அவர் இந்த பரிசை, இந்த வெகுமதியை நான் ஒருவருக்கு டெடிகேட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். அர்ப்பணிக்க போகிறேன், இதை கொடுக்க போகிறேன். யாருக்கென்றால் தன்னுடைய மனைவிக்கோ இல்லை, பிள்ளைகளுக்கா இல்லை, தன்னை வளர்த்து ஆளாக்கின அண்ணனா இல்லை, யாருக்கு கொடுக்க போகிறார்கள்? பல வருடங்களுக்கு முன்பாக பெங்களூரில் இவர் நடத்துனராக இருக்கும்போது, கண்டக்டராக இருக்கும்போது அவரோடு பணியாற்றிய அவர் அந்த ஓட்டுநர், அந்த ஓட்டுநருக்கு என்னுடைய பரிசை நான் கொடுக்க போகிறேன். காரணம், நான் கஷ்டப்பட்ட நாட்களில், நான் பட்டினியாக இருந்த நாட்களில் எனக்கு உதவி செய்தார். அது மாத்திரமில்லை, எனக்கு காசு கொடுத்து உனக்கு நடிக்கிறதுக்கு திறமை இருக்கு, நீ நேராக சென்னைக்கு போ அப்படின்னு சொல்லி எனக்கு காசு கொடுத்து சென்னைக்கு பஸ் ஏற்றி அனுப்புனார். என் வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு நண்பர். அவருக்கு போய் அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி நாற்பது வருடம் கழித்து தன் நண்பர் அவருக்கு போய் அந்த அந்த வெகுமதியை கொடுத்தார். இப்போ கூட சில நாட்களுக்கு முன்பு போய் அவருடைய வேலை செஞ்ச அந்த கம்பெனியில் போய் எல்லாரையும் பார்த்துட்டு வந்தார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் செய்த நன்மையை ஒரு நாளும் நமக்கு யாரெல்லாம் உதவி செய்தார்களோ, சரியான நேரத்துக்கு சரியான டைமுக்கு நமக்கு உதவி செய்கிறார்களோ, அவருக்கு நீங்கள் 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 நன்றி கடனாக இருங்க. லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரத்தில் பார்க்கும்போது அங்கே பத்து குஷ்டரோகிகளை இயேசு சுகமாக்குறார். அன்பர் ஒன்பது பேரில் அந்த ஒருவன் மாத்திரம் இயேசுவை தேடி வந்து அவருடைய பாதத்தில் விழுந்து அவரை ஸ்தோத்தரித்து உரத்தமாய் நன்றி சொல்ற, உரத்தமாய் ஸ்தோத்திரம் பண்ணுறான். அவருடைய பாதத்தில் விழுந்து ஸ்தோத்திரம் பண்ணுகிறான், கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான். மற்ற ஒன்பது பேர் எங்கப்பா அப்படின்னு கேட்கிறார். அவன் ஒன்பது பேரும் நன்றியை மறந்து போய்விட்டார்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நன்றி, இயேசுவே உமக்கு நன்றின்னு சொல்லணும். உம்முடைய கரங்களின் கிரியைகளுக்காக ஸ்தோத்திரப்பான்னு சொல்லணும். என்னை தாயின் கர்ப்பத்திலே என்னை பெற்றெடுத்தை உருவாக்கினீரே ஸ்தோத்திரம்.
என் அவயவங்களெல்லாம் நல்லபடியாக வச்சிருக்கீங்களே, ஸ்தோத்திரம், நன்றி சொல்லுங்க. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னான். செய்த நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம் சொன்னான். செய்ய போகிற நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம் சொன்னான். யோசுவாவும் யோசபாத்தும் செய்ய போகிற நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம் பண்ணினான். குஷ்டரோகிகள் செய்த நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம் பண்ணினான். தா யோபு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணினான். எனக்கு நன்மை செஞ்சாலும் செய்யாட்டி பரவாயில்ல, எங்கள் தேவனை விடுவித்தாலும் சரி விடுவிக்காமல் போனாலும் சரி அவரே நாங்கள் ஆராதிப்போம் அப்படின்னு அவர்களை கர்த்தரை ஸ்தோத்திரித்தான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் செய்த எனக்கு நன்மைகளுக்காக நான் என்னத்தை செல்வேன், ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்து நான் அவரை தொழுது கொள்வேன் என்கிறான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் நாம் thanks giving, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவரை ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடைங்க. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுங்க. இன்றைக்கு அவர்கள் என்ன விருப்பத்தோடு இருக்காங்களோ அவர்களுடைய மன விருப்பத்தை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவன் அவர்களை ஆசீர்வதிங்க. எந்த மழை புயல் எதுவும் சேதப்படுத்தாதபடிக்கு, எந்த வியாதி சேதப்படுத்தாதபடிக்கு பாதுகாத்துக் கொள்ளும். அவர்கள் தேவைகளை சந்திங்கப்பா. உம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியங்களை நிறைவேற்றும்படியாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்கப்பா. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை ஆசீர்வதித்தாங்க. ஆண்டவர் வீடு இல்லாதவர்களுக்கு வீடு ஆசீர்வதித்தாங்க. திருமணமாகாதவர்களுக்கு ஏற்ற துணை ஆசீர்வதித்தாங்க. ஆசீர்வதி இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.